ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவரியோ மே சன்னிதத்தாம் சதாஹிருதி. இன்றைக்கி ஒரு ஆச்சரியமான ஸ்லோகம். இது என்ன ஸ்லோகம்னா, சச்சந்திரிகாம் சந்திர இவாபியாதா சந்திரானனாம் யாதவ வம்சச்சந்திரஹ நிர்வேஷனீய ச விசேஷமாசீத் நேதீயசாம் நேத்திர சகோர பிருந்தைஹி. ஒரு அழகான உபமானம். இந்த மாதிரி உபமானம் பார்க்கறது ரொம்ப அரிது நமக்கே. என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் எப்படி இருக்கார் அப்படின்றது வர்ணிக்கப்படுறது. யாதவ வம்ச சந்திரஹ, யாதவ குலத்தில் விளங்குகின்ற சந்திரன். அதாவது யாதவ குலம் அப்படின்றது சந்திரவம்சம். அந்த சந்திர வம்சத்தில் ஒரு அழகான சந்திரனான் கிருஷ்ணன். சந்திரனை பார்க்கும்போதே ஆஹ்லாதம், மனசில் அப்படியே ஒரு பூரிப்பும் ஆனந்தமும் வரும். சந்திரன், யானை, கடல் இதெல்லாம் பார்த்தா மனசுலேயே ஒரு ஆனந்தம் வருது பாருங்க. அந்த ஆனந்தம் மாதிரி கிருஷ்ணருடைய சேவையே அவ்வளவு அழகாக இருக்கான். சரி, அது மாத்திரம்தான் சொல்கிறாரா அப்படின்னா, தாயார் ருக்மிணி பிராட்டி எப்படி இருக்கான்னு சொல்கிறார். ருக்மிணி எப்படி இருக்கா? சந்திரானனாம் சா சந்திரானன், அதாவது அவளுடைய ஆனனம், அதாவது அவளுடைய முகம் எப்படி இருக்குன்னா சந்திரனை போல இருக்கான். சந்திரனை போல அழகான பிரகாசிக்கிற முகமா யாருக்கு? ருக்மிணிக்கு. சரி, இதில் தேசிகன் அழகான ஒரு புதுமையை காண்பிச்சிருக்கார். அது என்ன? அதை சொல்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகம். சச்சந்திரிகாம் சந்திர இவாபியாதா, அதாவது சந்திரனானவன் சந்திரிகையை அடைகிறான். சந்திரிகானா நிலவுன்னு அர்த்தம், நிலவு ஒளி. அதாவது சந்திரன், சந்திரனோட ஒளி. சந்திரனோட ஒளின்றது இங்கே வந்து ருக்மிணி, சந்திரன்றது கிருஷ்ணன். அதாவது சந்திரன் சந்திரனோட ஒளியை அடைஞ்சா எவ்வளவு அப்படியே பிரகாசமாக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. அதை போல ருக்மிணியை அடைஞ்ச கிருஷ்ணர் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருந்தாராம். சரி, இதனால் என்ன நடந்தது அப்படின்னா, பக்கத்தில் இருந்தவாள்லாம் என்ன பண்ணா அப்படின்னா, நெதீயசாம் நேத்திர சகோர பிருந்தைஹி, அதாவது சந்திரனுடைய ஒளியை சாப்பிடுமாம் சக்கோர பக்ஷி அப்படின்னு கவிகள் ஒரு வர்ணனை வச்சிருக்கா. சக்கோரம்னு ஒரு பக்ஷி, அந்த பக்ஷி என்ன பண்ணுமா, அந்த சந்திரனுடைய ஒளியை தான் அனுபவிக்குமா. அதாவது சந்திரன், அந்த சந்திரனோட ஒளி, அதிலிருந்து அதற்கு வந்து மனசில் ஆஹ்லாதம் ஏற்பட்டு அதிலேருந்து தான் அது வாழறது. அப்போ அப்படிப்பட்ட அந்த சக்கோர பக்ஷியாக யார் இருக்கானா, இந்த கிருஷ்ணரும் இந்த ருக்மிணியும் சேரும்பொழுது கூடியிருந்தவா எல்லாரும் கண்களாகிற சக்கோர பக்ஷி. அந்த கண்களாகிற சக்கோர பக்ஷியினால அப்படியே இந்த ஆனந்தத்தை பருகிறாளாம் பெருமாள். ருக்மிணி எவ்வளவு அழகாக இருக்கா, கிருஷ்ணர் எப்படி இருக்கார் சந்திரனை போல. சந்திரனும் சந்திரன் நில ஒளியும் அப்படி ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. போக்கியம் அவ்வளவு ஆனந்தமாக இருந்ததுன்னு இந்த ஸ்லோகம். யாதவ விதயத்தில் என்ன அழகான ஸ்லோகம். திருப்பி ஸ்லோகத்தை சொல்கிறேன். சச்சந்திரிகாம் சந்திர இவாபியாதா சந்திரானனாம் யாதவ வம்சச்சந்திரஹ நிர்வேஷணீயः ச விசேஷமாசீத் நேதீயசாம் நேத்ரச்சகோரபிருந்தைः.